செய்திகள் தொடர்கின்றன. நெல்லையிலிருந்து நாகர்கோவிலுக்கு சென்று கொண்டிருந்த கார் வள்ளியூர் புறவழிச்சாலையில் தேங்கியிருந்த மழைநீரில் நிலை தடுமாறி அருகில் உள்ள பாலத்தில் மோதி கவிழ்ந்ததில் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இது தொடர்பான மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் பூபதி வழங்கிட கேட்கலாம். பூபதி வணக்கம், மேலும் விவரம்.
பிரியங்கா வணக்கம். அதாவது கன்னியாகுமரி மாவட்டம் மருங்குரை சேர்ந்தவர் நவீன் மற்றும் இவரது நண்பர்கள் கார்த்தி மற்றும் பகவதி ஆகிய 3 பேரும் தூத்துக்குடியில் நாளை நடைபெறும் திருமண நிகழ்ச்சி ஒன்றின் புகைப்படம் எடுப்பதற்காக காரில் பயணம் செய்துள்ளனர். இதனிடையே வள்ளியூரில் கடந்த ஒரு மணி நேரத்துக்கு முன்பாக பலத்த மழை பெய்த காரணத்தினால் புறவழிச்சாலையில் தண்ணீரானது தேங்கியிருக்கிறது. இதனிடையே காரில் செல்லும் பொழுது புறவழிச்சாலையில் தேங்கிய நீரில் கார் நிலைத்தடுமாறி அருகிலுள்ள பாலத்தின் மோதி தலைக்குப்புற கவிழ்ந்ததில் நவீன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். மேலும் அவரிடம் பயணம் செய்த அவரது நண்பர்கள் கருத்தபாண்டி மற்றும் கார்த்திக் ஆகிய இருவரும் படுகாயமடைந்தனர். படுகாயமடைந்த 2 பேரையும் மீட்டு நாகர்கோவில் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். மேலும் இந்த விபத்து குறித்து வள்ளியூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பிரியங்கா.